அன்பான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். உபாகமம் 11வது அதிகாரம் 10வது 12வது வசனத்தை பார்க்கும்போது, நீ சுதந்தரிக்க போகிற தேசம் விட்டு வந்த எகிப்து தேசத்தை போல் இராது. உன்னுடைய பழைய வாழ்க்கையைப் போல கிறிஸ்துவுக்குள்ளான இந்த வாழ்க்கை இராது. அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதின்மேல் வைக்கப்பட்டிருக்கும். இந்த புதிய வாழ்க்கையில என்னை விசாரிப்பார் இல்லை, என்னை புரிந்து கொள்வார் இல்லை என்று அங்கலாய்க்கிறீர்களா? அது உன்னுடைய பழைய வாழ்க்கையில நீ மனித முகத்தை பார்க்கிறதும், என்னை விசாரிக்கணும், ஐயோ நான் விசாரிப்பாரற்ற சீயோனாய் மாறிவிட்டேனே, என் நண்பன் மறந்து விட்டானே, என் பெற்றோர் மறந்து விட்டார்களே என்று நீ அங்கலாய்ப்பாய். ஆனால் இயேசு உன் உள்ளத்தில் வந்து இந்த புதிய வாழ்க்கையில மனிதன் உன்னை விசாரிக்க மறந்தாலும் வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும், வாழ்க்கையின் முடிவு மட்டும் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் உன்மேல் வைக்கப்பட்டிருக்கிறது. சந்தோஷம் தானே? எவ்வளோ ஒரு ஆச்சரியமான வார்த்தை இல்லவா? பெற்றோர் கைவிடலாம், மறக்கலாம், தாய் மறக்கலாம், ஆனால் கர்த்தரின் கண்கள் டைரக்ட் கான்டாக்ட் உன் மேல. எங்க போனாலும் கர்த்தர் உன்னை கவனிக்கிறவராய், உன்னை விசாரிக்கிறவராய், உனக்காக யாவற்றையும் செய்கிறவராய் இருக்கிறார். God bless you.